சின்ன காணொலி ஒண்ணு என் கண்ணில் பட்டது. சுபவின்னு ஒருத்தர் இருக்கான், ஆள்காட்டி ராஸ்கல். அவன் காசு கொடுத்தா குறைப்பான். டேய், இதெல்லாம் அது நம்ம மேடைகளில் பேச வேண்டிய பேச்சுகளை யாரோ ஒருத்தன் பேசுறான் திராவிடம் என்ற பெயரால். என்ன சொல்றான்? சுபவின்னு ஒருத்தன் இருக்கான், ஆள்காட்டி ராஸ்கல், அவன் காசு கொடுத்தா குறைப்பான். சரி பரவாயில்லையே அப்படின்னு பார்த்தா வீரமணின்னு ஒருத்தன் இருக்கான். என்னவா இங்க பாருங்க, சத்தியமா நம்ம தமிழர்கள் மற்றவர்கள் நாகரிகமா தான் பேசுவோம். நமக்கு இந்த வாடா போடா அவனே இவனே அந்த பையில இந்த பையிலன்னு சொல்றதெல்லாம் நமக்கு கொஞ்சம் தர்ம சங்கடமா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம அக்கா தங்கச்சிக்கு இருக்கிறாங்க, நம்ம அண்ணன்மார் இருந்தாலே நம்ம கொஞ்சம் அசிங்கமா பேச மாட்டோம். அக்கா தங்கச்சியில் இருக்கும்போது நம்ம அதை பேச மாட்டோம். அதனால் இந்த வார்த்தைக்கு எனக்கும் பொறுப்பு இல்லை. அவர் என்ன சொல்றாரு, வீரமணின்னு ஒருத்தர் இருக்கான், காசு கொடுத்தா இந்த அந்த விளம்பரத்துல கூட நடிப்பான், அந்த நீல ஆரம்பிக்கும், அது எனக்கு வெக்கமா இருக்குது. காசு கொடுத்தா அந்த அந்த விளம்பரத்துல கூட நடிப்பான். இறுதி ஊர்வலத்திற்கு ஆள் இல்லாம சாகாம இருக்கான். இதை யார் சொல்றது? மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் நாஞ்சில் சம்பத். சரி, உன் போய்ஸ் என்னடான்னா துப்பனா தொடச்சிக்கும் போவேன். ஏண்டா துப்பனா, ஏய் யாரா அவன் துப்புனவன், வாயை உடைக்கிறான் பாறான்னு சொல்லுமே தவிர துப்பனா தொடச்சிக்கின்னு போவேன். இந்த மாதிரி ஆட்கள் மத்தியில நம்ம வந்து தமிழர்கள் உணர்வோடு இருக்கணும், நாம தமிழனா பார்த்து ஓட்டு போடணும், தமிழ் மண் கெடுகிறது அப்படிலாம் பார்த்தா இவங்களுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் லூசு மாதிரி தான் நம்மள பார்க்கறான். நாம இல்லை லூசு பயிலவளா, ஒண்ணுமே நீங்க திருந்தலையாடா, நாங்கெல்லாம் எப்பயோ விழித்து கொண்டோம். சீமான் என்ற ஒற்றை ஆயுதம் தமிழினத்தில் வந்து பேச தொடங்கியவுடன் நாங்கள் தமிழர்களா விழித்துக் கொண்டோம் அப்படின்னு அந்த மரமண்டைகளுக்கு நாம் சொல்ல வேண்டியிருக்கு.